எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. Kolkata அணிக்கு எதிரான போட்டியில மும்பை அணியின் நட்சத்திர வீரர் rohitsharma இம்பாக்ட் பிளேயரா மட்டுமே சேர்க்கப்பட்டிருக்கிறது ரசிகர்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. IPL தொடரின் 51வது லீக் போட்டியில கொல்கத்தா அணியை எதிர்த்து மும்பை அணி விளையாடி வராங்க. இந்த போட்டியில டாஸ் வென்ற மும்பை அணியின் கேப்டன் ஹர்திக் பாண்டியா பவுலிங்கை தேர்வு செஞ்சாரு. மும்பை அணியில அனுபவ வீரர் முகமது நபி நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக இளம் வீரர் நமன் தீர் சேர்க்கப்பட்டிருக்காரு. இந்த நிலையில மும்பை அணியின் பிளேயிங் லெவன்ல rohitsharma சேர்க்கப்படல. அதற்கு பதிலாக ரோஹித் சர்மாவோட பெயர் இம்பாக்ட் பிளேயர்களுக்கான பட்டியல்ல இருக்கு. இது வந்து rohitsharma ரசிகர்கள் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா மும்பை இந்தியன்ஸ்க்காக 5 முறை சாம்பியன் பட்டத்தை வென்று கொடுத்திருக்க ரோஹித் சர்மாவோட அனுபவம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹர்திக் பாண்டியா முடிவு செஞ்சிருக்காரு. கடந்த சில போட்டிகளாவே மும்பை அணி திணறியப்ப ஹர்திக் பாண்டியாவின் கேப்டன்சி மோசமா இருந்துச்சு. சில போட்டிகள்ல மும்பை அணியின் தோல்விக்கு ஹர்திக் பாண்டியாவின் முடிவுகள் காரணமா இருந்துச்சு. அதனால ஹர்திக் பாண்டியாவுக்கு உதவியா அனுபவம் மூலமா rohitsharma கேப்டன்சில உதவி செஞ்சுட்டு வந்தாரு. தற்போது rohitsharma இல்லாமலே மும்பை அணி பவுலிங்கை மேற்கொள்ள இருக்கு. ஏற்கனவே மும்பை அணி மற்றும் ரோஹித் சர்மாவின் ரசிகர்கள் ஹர்திக் பாண்டியாவுக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்த நிலையில தற்போது ரோஹித் சர்மாவை இம்பாக்ட் பிளேயரா சேர்த்தது மூலமா கூடுதலான விமர்சனங்களையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்திய அணியின் கேப்டனா இருக்க ரோஹித் சர்மாவோட அனுபவத்தையே ஹர்திக் பாண்டியா வேண்டான்னு முடிவு செஞ்சிருக்காரு. அது இன்னைக்கு மேட்ச்க்கான பிளேயிங் லெவனை பார்த்த ரசிகர்கள் எல்லாரும் கொந்தளிச்சிருக்காங்க. குறிப்பா rohitsharma ரசிகர்கள் பயங்கர கடுப்புலையும் இருக்காங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.